கந்தர் அனுபூதி. அனுபவம் மற்றும் புத்திங்கிற வார்த்தைகளை சேர்த்து சொன்னா கிடைக்கிறது தான் அனுபூதிங்கிற சொல். அறிவை பூரிக்க வைக்கிறது தான் அனுபூதி ஆகும். கந்தர் அனுபூதி படிப்பவர்களின் கஷ்டங்களும் துயரங்களும் நீங்கி பொருள் வளம் பெருகுங்கிறது நம்பிக்கை. வளைப்பட்ட கைமாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோ, கிளைப்பட்டெழு சூர்புரமும் கிரியும் தொலைப்பட்டுருவ தொடுவேலவனே. வளைப்பட்ட கை மாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ, கிளைப்பட்டு எழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத் தொடு வேலவனே. பொருள்: சுற்றத்தினர் சூழ போருக்கு எழுந்த சூரபத்மனின் மார்பையும் கிரவுஞ்ச மலையையும் தொலைத்து ஊடுருவி போகும்படி தொடுத்த வேலாயுதத்தை உடையவனே, வளையலை அணிந்த கைகளை உடைய மனைவியுடன் மக்களும் பிற செல்வம் உறவினர் என்று கூறப்படுகின்ற தலை பட்டு அழிய அடியேன் கட்டுண்டு அழிவது முறையோ முறையோ. மகமாயை. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் மொழிந்து மொழிந்திலனே, அகமாடை மடந்தையரென்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் மொழிந்து மொழிந்திலனே, அகம் மாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. பொருள்: வல்லமை மிக்க பெரிய மாயைகளையெல்லாம் நீக்க வல்லவராகிய, உயிர்களை விட்டு பிரியாதவராகிய முருகப்பெருமான் தன் வாயினால் உபதேசங்களை தந்தருளிய போதிலும் வீடு, பொன், மாதர் என்று இவைகளை சதா நினைத்து சோர்வடையச் செய்கிற உலக மாயைக்குள் கிடந்து கலங்குவதை நான் விடவில்லையே. திணியான மனோ. திணியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்தம் அரும்புமதோ, பணியாயென வள்ளி பதம் பணியும் தனியாதிமோக தயாபரனே. திணியான மனோசிலை மீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ, பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. பொருள்: எனக்கு இடும் கட்டளை எவை என வினவி வள்ளி பிராட்டியின் திருவடிகளை வணங்குகின்ற குன்றாத மிகுந்த காதல் கொண்டுள்ள கருணைக் கடவுளே, மிகவும் கடினமான மனமாகிய கல்லின் மீது உனது திருவடியான அழகு மிகுந்த தாமரை மலருவது என்ன ஆச்சரியம்!
கெடுவாய் மனனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. பொருள்: மனமே, நீ கெட்டு வீணே ஒளிகின்றாய். நீ உய்யும் வழியை கூறுகின்றேன் கேட்பாயாக. இரப்பவர்களுக்கு ஒளிக்காமல் தானம் செய்வாயாக. வேலாயுத கடவுளின் திருவடிகளை தியானிப்பாயாக. நீண்ட பிறவி துன்பத்தை பொடியாக்கி ஞான அக்கினியால் சுட்டெரிப்பாயாக. வினைகள் யாவையும் விட்டு விடுவாயாக என்று அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் பாடுகிறார்.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.